ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொரோனா பாசிட்டிவ்னால இங்கே இருக்கிற சென்னை மியாட் மருத்துவமனையில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஆறு பத்து அந்த டைமில் மூச்சு திணறி உயிரிழக்கிறார். வடிவேலு விஜயகாந்த் மறைவுக்கு வரல, கண்ணீர் அஞ்சலி செலுத்த கூட வடிவேலு வரல அப்படின்னு நீங்கள்லாம் சொல்றீங்க. ஓகே, கரெக்டு தான். ஆனால் நடிகர் சங்கத்திலிருந்து யாரு வடிவேலு அம்மா இறந்ததுக்கு வந்தீங்க? வடிவேலோட தம்பி இறந்ததுக்கு யாரு வந்தீங்க? வடிவேலோட பையன் கல்யாணத்துக்கு யாரு வந்தீங்க? இப்படின்னு எந்த விஷயங்களுக்கும் நீங்க வரல. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் வடிவேலு வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறது தப்பு. ரெண்டாவது, சப்போஸ் வடிவேலு விஜயகாந்த் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்கன்னா அங்க என்னென்னமோ சண்டை நடந்திருக்கும். ஏன்னா விஜயகாந்தை பத்தி, கேப்டன் விஜயகாந்தை பத்தி வடிவேலு பேசாத வார்த்தைகளே கிடையாது. நல்ல வார்த்தைகள் இல்லை, எல்லாமே கெட்ட வார்த்தைகள் தான். அப்படி இருக்கிற மனுஷன் இறந்து கிடக்குறாரு. அதை பார்க்க வடிவேலு வரும் பொழுது விஜயகாந்தோட தொண்டர்கள், விஜயகாந்தோட ரசிகர்கள் அப்படின்னு எக்கச்சக்க பொதுமக்கள் எல்லாருமே வடிவேலை அடிச்சு சாகடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அந்த அசம்பாவிதத்துல இருந்து தடுக்கிறதுக்காக தான் வடிவேலு விஜயகாந்தோட கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்கு வரல அப்படின்னு வடிவேலுவோட ஃப்ரெண்டு மாலின் அவருங்கிற சொல்லியிருக்காரு. மாலின் என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க வடிவேலு நல்லா சந்தோஷமா இருக்காரு, ஹாப்பியா இருக்காரு, சின்ன கவுண்டர் படத்துல வடிவேலுக்கு கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்த விஜயகாந்தை மறந்துட்டு, அஞ்சு செட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்த விஜயகாந்தை மறந்துட்டு, இப்போ பேரு புகழ் கிடைச்சதுக்கு அப்புறம் விஜயகாந்தோட கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்கு கூட வடிவேலு வரல அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் வடிவேலு இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்காங்கன்னு மாலின் அவரோட ஃப்ரெண்டு எனக்கு தான் தெரியும். மாலின் என்ன சொல்றாருன்னா, வடிவேலு இருக்கார்ல, அவருக்கு சொத்துக்கள் வந்து அவரோட ரிலேஷன், அவரோட சொந்தக்காரங்க வடிவேலுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களே ஒரு கட்டத்தில் அந்த சொத்துக்களை ஆட்டையை போடுறதுக்கு இப்போ வழி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சொத்துக்களை விட்டு கொடுக்கறதுக்கு முடியாம வடிவேலு இப்போ திக்கு திணறிட்டு இருக்காரு அப்படின்னு மாலின் சொல்லியிருக்காரு. அந்த கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்கு வடிவேலு நான் வந்திருந்தேன்னா கண்டிப்பா என் உயிருக்கு உத்தரவாதம் கல் உத்தரவாதம் இல்லை. அந்த ஒரு ரீசன்னால தான் நான் அந்த கண்ணீர் அஞ்சலி செலுத்த வரல அப்படின்னு வடிவேலு மாலின்ட்ட சொல்லியிருக்காராமா. அதுக்கப்புறம் விஜயகாந்த் இறந்ததை கேள்விப்பட்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வடிவேலு ஒரு வேளை கூட சாப்பிடலையாமா. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினியாக இருந்திருக்காரு. மாலின்ட்ட வடிவேலு என்ன சொல்றாருன்னா, மாலின்ன விஜயகாந்த் எனக்கு அஞ்சு செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு, எனக்கு பட வாய்ப்புகள் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு விஜயகாந்த் அவர்கள் வடிவேலுக்கு பண்ணதை ஒவ்வொரு விஷயங்களையும் பழைய நினைவுகள்லையும் சொல்லி அந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வடிவேலு விஜயகாந்தை நினச்சி ஒரு வேளை கூட சாப்பிடாம அந்த ஒரு நாள் ஃபுல்லாக பட்னி கடந்து விஜயகாந்த் எனக்கு அப்படி பண்ணார் இப்படி பண்ணாரு அப்படின்னு அவரை பற்றி புகழ்ந்து தான் பேசினார் தவிர்த்து அவரை கீழே இறக்கி பேசல அப்படின்னு விஜயகாந்தோட சாரி வடிவேலோட ஃப்ரெண்ட் மாலின் பேசியிருக்காரு.